நான் ஒரு நீ ஒரு காற்று கொள்ளாதே, என்னை கொல்லாதே. இது வேண்டாம், இது இருக்கட்டும். நீ ஒரு நான் ஒரு காற்று கொள்ளாதே, கொள்ளாதே, தள்ளி போ தள்ளி போ. இது வேண்டாம், இது வேண்டாம். அச்சச்சோ அச்சச்சோ, எண்ணி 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 கொள்ளாதே. நான் ஒரு குமிழி, நீ ஒரு காற்று, கொள்ளாதே கொள்ளாதே. எல்லாம் பழைய பழைய துணியை தூக்கி அடிக்க உள்ள கொண்டு வச்சிருக்காரு.
ஏட்டி இது என்ன பாட்டுடி? அட பைத்தியாரி, ஏட்டி பத்திராளி
இந்த பாட்டுங்க, நான் ஒரு குமிழி, நீ ஒரு, இப்ப இடையில இந்த அது என்னது இது பாட்டு பாடுவது இல்ல, அதுல இப்ப ஃபேமஸ் ஆகி இந்த பாட்டு தான் ஒரே ஓட்டமா இருக்குது. போன திறந்து இந்த பாட்டா தான் இருக்குது, அதை பாடிட்டு இருந்தேன்.
நல்லா தான் பாடுகா. எங்க பாட்டு வருது? எல்லாம் உளத்தலா கிடந்து உளத்திட்டு கிடக்க. சரி துணியெல்லாம் எடுத்து வச்சு என்ன செய்ய போற?
ஏங்க போகி பண்டிகைக்கு ஊர்ல சொல்லிட்டு இருக்காவ, நீ கேட்கலையா? அவள அழுக்கு இழுக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து ஊர் முக்கில எரிச்சிட்டு இருக்காவ போல, அங்க கொண்டு போட சொன்னாவ. அதான் பாத்துட்டு இருக்கேன். எனக்கு நமக்கு சேலையே இல்ல, தூக்கி கழிவுல கூட போட சேலை இல்ல. என்ன செய்யுதுக்கு? நம்மள்ட்ட நூறு ரூபாய் கிடைச்சாலும் உங்களுக்கு பனியன் வாங்கட்டுமா பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்கட்டுமான்னு தெரியும். நமக்கு யாரு சேலை எடுத்தாரா?
ஏட்டி அங்க உள்ள பீரோவை திறந்து பார்த்தா ஓராயிரம் சேலை இருக்குது. சரி இருக்கட்டும், எல்லாத்தையும் எடுத்து போடு. எனக்குள்ள பழைய செருப்பு இருப்பு கிடந்து எல்லாத்தையும் போட்டு எல்லா கழிவு குப்பை எல்லாம் இதோடி போய் தொலையட்டு.
சரி சரி, எனக்கு வேலையை பார்க்க விடும், தள்ளி போகும். இந்த பனியனு கிழிஞ்ச பனியனு எத்தனை வருஷ காலமா ஒதுக்கி ஒதுக்கி இந்த வருஷத்துலதான் எனக்கு விடிவு காலம் பிறந்திருக்குது. இந்த பனியனு வேண்டாம். ஏன் மூத்த அவளை எங்க போய் தொலைஞ்சாலுவா? ஏங்க ஏங்க அவளை ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாலும் நினைக்கேன்.
என்ன
உள்ள போய் அவளை துணி கிழிஞ்ச துணி கிணி ஏதாவது கடந்து எடுத்துக்கணும், அள்ளி போய் போடுவை.
ஏடி எனக்கு தெரியாது. அப்புறம் பிள்ளைகள வந்து என்கிட்ட துணி எடுத்து தான் கிடந்து சண்டை போடுதுவோ. நான் எனக்குள்ளது ஏதாவது கிடக்குனா பார்த்து எடுத்து போடுங்க.
நேரம் கெட்ட நேரத்துல எங்கதான் போய் தொலையாலோன்னு தெரியலப்பா. எதுக்கு தான் இந்த வீட்டுல இருக்காலும் தெரியல. வீட்டு வேலையும் செய்ய மாட்டாளோ, பள்ளிக்கூடத்துல படிப்பு வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டாளுவா. உமக்குள்ள துணி எதுவும் கடந்து எடுத்து போடும், அழுக்குகளுக்கு இருந்தா போடும், கொண்டாங்கள கொண்டு எரிச்சு போட்டு வாரேன்.
ஆ
கடைசி வரைக்கும் களவு போன என் மாப்பிளைக்கு செருப்பு கிடைக்கவே இல்ல. இந்த வருஷமாவது போகில கொண்டு போடுவான். எடி இழிச்சா, என்னடி ஒரு செருப்பு தான் வீட்டுல பழசாங்கும். எரிஞ்சு போவ எடுத்தவன் நல்லா இருப்பாளா? எவ்வளவு ரூபா தெரியுமா? நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்த செருப்பு ரெண்டு வருஷம் மேல ஆகுது, இன்னும் தரல. ஏடி இழிச்சா வந்து உட்காருட்டி, எல்லா சாதனத்தெல்லாம் கொண்டு போடுவாளுவா. இந்த மகேஷ் பையன் தேவைன்னா மட்டும் கூப்பிடுவான். இவ ஒரு ஆளுன்னு இவள்கிட்ட பேசுறதுக்கு என்ன கூப்பிட்டுருக்கா? இங்க பாரு மகேஷ், நான் இப்ப வெளியில போய் படிக்க போறேன். இனிமே நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. உனக்கும் எனக்கும் தான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லியாச்சுல்ல. விடு மகேஷ். சுரு, நீ வெளியூர்ல தானே படிக்க போற. ஆனா என் மனசை விட்டு இன்னும் நீ போகல சுரு. எனக்கு எந்த பிள்ளையில பார்த்தாலும் உன்னை பார்க்க மாதிரியே இருக்கு சுரு. சோ மகேஷ், இப்ப எனக்கு பொங்கல் லீவுக்காண்டி தான் நான் ஊருக்கு வந்திருக்கேன். எங்க அம்மா யாரும் பாத்துறாம அதுக்கப்புறம் என்ன வெளியூர்ல படிக்கவே வைக்க மாட்டாங்க. ப்ளீஸ் மகேஷ், நீ என்ன விட்டுரு. பெரிய உலக அழகி. ஏலா, அவ தான் சொல்லுதல்ல, வாயாம்ல நீ. அவ ஒரு ஆளு. ட்ரெஸ்ஸ பாரு, ட்ரெஸ்ஸ. சும்மா இரு அமட்டி. வாய மூடிட்டு இரு, உன்னை கூட்டிட்டு வந்து சும்மா இரு. What the hell, Mahesh இது? சோ, என்ன நீ அவ கூட தான் சுத்திக்கிட்டு இருக்க, ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுன்னு. ஆ, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் உனக்கு அவ தான் கூட இருக்கா. நான் வேற என்ன டி செய்வேன்? நீயும் என்ன விட்டுட்டு போயிட்ட. எனக்கு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு தானே டி. இவ்ளோ தூரம் நான் இறங்கி இறங்கி வாரேன். சுரு, நீ இல்லாம நான் இல்ல டி சுரு. எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் மகேஷ். பெரிய டைட்டன் கடை ஓனர், டைம் வேணுமா? இவன் ஒரு ஆளு இந்த பையன் பேசிக்கிட்டு திரிய. அந்த பிள்ளைய பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. சும்மாவே பெனாத்துவா. இல்ல வெளியூர்ல போய் படிக்க போறலாம். என்னவோ பெரிய லண்டன்ல போய் படிக்க போற மாதிரி. போறது பக்கத்துல நாலாவது ஊர்ல. இதுக்கு இவ்வளவு சீனு. சுரு, இங்க பாரு சுரு. சூடான தீலையும் சுருதின்னு பேரு சொன்னேன். வாடாத சாணியிலும் சுருதின்னு பேர் எழுதுனேன். சத்தியமாட்டி எங்க போனாலும் சுருதி சுருதின்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை உன் பேரை தான் சுருதி சொல்லுது. சுரு சுரு கண்ணாலே காதலே சொன்னாலே. என்ன மகேஷ் நீ சூடான தீல சுருதின்னு சொன்னியா? அது கூட பரவாயில்ல. இது என்னது இது? வாடாத சாணியில என் பேரை எதுக்கு எழுதி வைக்க? தேவையில்லாம பண்ணாத மகேஷ். எனக்கு உன்னை பிடிக்கும். ஆனா எனக்கு இன்னும் டைம் வேணும் மகேஷ். சுரு, சுரு போ, சுரு. ஹாப்பி பொங்கல் டி. போய் தொலை அப்படியே. ஏய் மகேஷ், பொத்திட்டு நில்லுட்டு இப்ப வாரேன். சுருதி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி நல்லது. நேரா போகிக்கு தீ எரிப்பாங்க எல்லாரும், அதுல போக போறேன்டி. இனிமேல் நான் இருக்கவே. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். கிண்டலா வாட்டி இருக்கு உனக்கு. ஏடிங்க பாருடி, ஊர்ல இருந்து எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கேன், என்ன கண்டுக்கிடவே மாட்டேங்க பாத்தீங்க சுருதி. அவளை நினைச்சு நான் இங்க டெய்லி உருகிட்டு இருக்கேன். ஏல, ஊரு நான் இங்க சிங்கப்பூர்ல படிச்சிட்டு இருக்கா. பக்கத்துல மூணு ஊர் தள்ளி இருக்குது. இதுக்கு இவ்வளவு பெனாத்தி பெனாத்திட்டு போறா? அவ ஒரு வாயில தான் அறுப்பு வருது. அவ பொம்பளை பிள்ளை எப்படி இருக்குது? காலும் மண்டையும். Over scene, what the hell, what the hell. அப்படின்னா மீனிங் என்னன்னு தெரியுமா அவளுக்கு தமிழ்ல? ஒரு வேஸ்ட்ல விட்டுல அந்த பிள்ளைய. போட்டி நீ. ஐயையோ, என்ன தீ முடிய போகுவா? இல்லக்கா, இப்ப தான் எல்லாரும் போட்டுட்டு இருக்கோம், போய் போடுங்க. ஆ, ஆ, ஆ. என்ன இந்த ஆச்சி வள்ளி யாரையும் காணும், இவ்வளவு மட்டும் இருக்காளுவா? சீக்கிரம் போடுவோம். என்ன சொல்லுவாருன்னு தெரியும். ஆ, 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 ஆ.
ஏக்கா
ஏன் வள்ளி, ஆச்சி எங்க? பழைய துணி போடாம நீ மட்டும் வந்திருக்க?
என்னத்த போடதுக்குன்னே தெரியலக்கா. போடதுக்கே துணி இல்லைங்க, பழைய துணி எங்க தேடதுக்கு? ஆச்சி இப்ப வருவா வாங்க, அட்டிய போட்டுட்டு இருக்காவ. தாத்தா நல்லா ஊத்திக்கிட்டு வந்து கிடக்காரு. அதான் ரெண்டு பேரும் அட்டிய போட்டுட்டு இருக்காவக்கா.
ஆ, அப்ப இங்க இருக்கவா வருவாவளாலும் போட்டுமா?
வாரேன்னு தான் சொன்ன மாதிரி இருந்து இருங்க, கொஞ்ச நேரம் நின்னு பார்த்துட்டு போவோம்.
ஆ, இவருக்கு வேற வேலையே இல்ல. இந்த தாத்தா இந்த ஆச்சி நிம்மதியாவே இருக்க விட மாட்டாரு.
ஏ பாவி, போடதுக்கு சேலையே இல்லைன்ட்டு கிடந்தா. கு- கு- எம்மா, இது என்னது இது? வருஷ வரிசையா மேல அறையில இவ்வளவு அடுக்கி வச்சிருக்காளே. வேண்டாம்மா, கீழே இருக்க அறைய பார்த்தோம்னா தலை சுத்தி விழுந்துருவோம். இது இவ்வளவு துணியை வச்சுக்கிட்டு தான் எனக்கு போடுறதுக்கு சேலை இல்லைன்னு கிடக்காளாங்கோவா. முக்காவாசி துணி நீல கலர்ல ஊதா கலர்ல எடுத்து வச்சிருக்கா. ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. நானும் பாவ போட சேலையில இல்லைன்னு நினைச்சு வந்து பீரோ திறந்து பார்த்தா வருஷ வரிசையா கெட்டி கெட்டி வீ- வீடு கட்டினாப்புல குமிச்சு வச்சிருக்கா. இதுல நான் எங்க பழைய சேலையை கிழிஞ்சதை தேடி போகில கொண்டு போனதுக்கு? அவளே வரட்டும், என்னத்தையும் தெரியாம எடுத்துக்கிட்டு அங்க போட்டுட்டோம் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிருவா. நமக்கு எதுக்கு வம்பு?
அடி உடுடி அடே அடி, இனிமேலு பாட்டில் பக்கம் போக மாட்டேன், உடுடி.
பாட்டில் பக்கம் போக மாட்டாரு. நீரு பக்கத்துல இருக்க பாட்டியை தேடில போய் போறாரு. நல்ல பாட்டில் பாட்டில ஊத்துன பிறகு பக்கத்து வீடு எது இந்த வீடு எதுன்னு தெரியாம போறேன் மனுஷா. நீர இந்த உலகத்துல இருக்கதே வேஸ்ட். நீர் வாழும் முதல்ல வாயில அறுப்பு கொண்டு வாங்கிட்டு போயிடாதியா.
அத்தி ஒத்த கையில தூக்கி வச்சிருக்கியடி, கீழே விட்டுறாதடி, செத்துருவேன்.
போகி பண்டிகைக்கு நம்ம ஒரு முக்குல தீ போட்டிருக்கு. பழைய துணிகணி எல்லாம் இருந்தா எடுத்து போடுங்க. ஊரின் சுத்தம், அதற்காக போடுவேன் நான் சத்தம்.
ஏல நேரம் கெட்ட நேரத்துல என்னத்தல சொல்லுத? ஐயோ.
போகி பண்டிகை ஊர் சுத்தம், அதற்காக போடுவேன் சத்தம். ஊருக்கு உபதேசம், நீங்க எல்லாரும் போகணும் சந்நியாசம். போகி பண்டிகை சிறப்பை ஒட்டி ஊர் முக்கில் தீ எரிக்கப்பட்டுள்ளது. எல்லாரும் பழைய துணிகளை கொண்டு அங்கே போடவும்.
உம்மளை தான் நீ கொண்டு போட போறேன். இன்னையோடு உன் காட்டை மூட்டுன்னு நினைச்சுக்கணும்.
ஏடி எனக்கு ஒண்ணுமே தெரியாது டி, இந்த முனியாண்டி மொவன் ரமேஷ் தான் முட்டி வாங்கி தந்தான். என்னத்தையோ கலந்து தந்துட்டான் முட்டி. அதுல கரங்கி போய் நம்ம வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் தெரியாம போயிட்ட முட்டி. விட்டுருடி.
பேயில போன மனுஷா, அவளே ஒரு சீமையை வித்த சிறுக்கி, அவ வாயில வருவு. அவ என்ன வந்து அரைச்சு குளிக்கிட்டு வர மாப்பிளைக்கு வீட்டு வழி தெரியாதானு. அவ முன்னாடி நீர் அசிங்கப்படுத்திருக்கிற நீர்லாம் இருக்கவே கூடாது. இன்னைக்கு போய் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தான் போய் வாவை கிழட்டு கிழவா.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க,
ஐயையோ, யாச்சி, என்னாச்சு?
ஆவது கொண்டு தள்ளிட்டு கொண்டு கீழே கொண்டு போட்டு விடுங்க. மனுஷன் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? வாயில
யாச்சி ஐயா
சே, வள்ளி சொன்ன நல்லா ஊத்திக்கிட்டு வந்தாருன்னு. விடுங்க ஆச்சி, வயசான காலத்துல இது என்ன பண்ணிட்டு இருக்க, விடுங்க.
தள்ளிட்டு வயசாயிட்ட வயசுக்கு எடி அவர் ஊத்திட்டா பரவாயில்லடி. பக்கத்து வீட்டுல மத்தவ இருக்காள், ஒண்ணுக்காவாத சிறுக்கி அவ வீட்டுக்கு போயிருக்காருடி அவரு.
ஐயா, என்னாச்சு சொல்லுதியே? அப்புறம் என்னாச்சு?
நன்னா அது ஒண்ணும் ஆகலடி. அவ வந்து ஜாமத்துல கதவை தட்டி அரைச்சு கிழிச்சு வர கொண்டாங்க விட்டு தூக்கி எறிஞ்சுக்கிட்டு போயிருக்கா. தள்ளுடி நீ ஒரு போய் வண்டி வேணும் இவருக்கு நமக்கு போய் தள்ளுடி மேல.
யாச்சி யாச்சி விடுங்காச்சி யாச்சி.
காப்பாத்துங்க, என்ன என்ன கொல்ல வாங்க, காப்பாத்துங்க.
எடி என்ன விட்டுக்கட்டி நீங்க எல்லாரும் வழியை மறக்க விட்டுக்கட்டி விட நீங்க கொல்லாம வர மாட்டேன்.
சரி போட்டாச்சு விடுங்காச்சு. வேற என்ன செய்யதுக்கு இப்படி ஆகி போச்சு, விடுங்க நீங்க.
போக மனுஷன்
எம்மா எம்மா என்ன கொல்ல பார்த்தாலே அடிச்சதெல்லாம் இறங்கி போச்சே.
வாயில அறுப்பண்ணு போக இறங்கிட்டா இறங்கிட்டு மேல ஏற்றிருப்பேன். பொழைச்சிட்டே நினைச்சிட்டு ஓடிடும்.
என்ன ஆச்சு, இவர் இப்படி ஆயிட்டாரு இந்த தாத்தா?
அவர் இருக்கு அவருக்கு.
சரி விடுங்க விடுங்க, போகிய கொண்டாடுவோம் வாங்க.